ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவள் சோம்பலின் அப்பத்தைப் புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள்.
குணசாலியான ஸ்திரீயின் குணநலன்களை இந்த அதிகாரம் விவரிக்கின்றது. நாம் வாசிக்க கேட்ட வசனம் குறிப்பாக குணசாலியான ஒரு ஸ்திரீ தன் வீட்டு காரியங்களின் மேல் கண்ணோக்கமாய் இருக்கின்றதை குறிப்பிட்டு சொல்லுகின்றது. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று அவைகள் ஒவ்வொன்றின் மேலும் மிகவும் ஜாக்கிரதையாக கண்ணோக்கமாயிருக்கின்றாள். சிலர் தங்கள் அலுவலக காரியங்களில் மிகவும் ஜாக்கிரதையோடும் அக்கறையோடும் செயல்படுவார்கள். ஆனால் தங்கள் வீட்டு காரியங்களில் அந்த அளவுக்கு ஜாக்கிரதையோடும் அக்கறையோடும் நடந்து கொள்ளுகிறது இல்லை. தங்கள் நிர்வாகத்துக்கு அடுத்த காரியங்களில் அவர்கள் காண்பிக்கக்கூடிய ஜாக்கிரதை தன்மை குடும்பத்திற்கு அடுத்த காரியங்களில் பல நேரங்களிலும் குறைவுபட்டு போய்விடுகின்றது. இது பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிடுகின்றது. நம்முடைய வேலைகளை காட்டிலும் மிக பிரதானமாக நாம் முக்கியத்துவப்படுத்த வேண்டியது நம்முடைய குடும்பத்தின் காரியங்களிலே தான். அது நம்முடைய பொறுப்பாகவும் உத்தரவாதமாகவும் இருக்கின்றது. வேலை செய்தால் நமக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனால் குடும்பத்தின் காரியங்களை நாம் செய்கின்ற போது யாரும் நமக்கு சம்பளம் கொடுப்பதில்லை. மாறாக நம்முடைய உத்தரவாதத்தின் உணர்வோடு நாம் செயல்படுகின்றோம். வீட்டினுடைய காரியங்களை யாரோ ஒருவர் பார்க்கட்டும் என்று குடும்ப தலைவனோ குடும்ப தலைவியோ ஒருபோதும் நினைக்க கூடாது. நாம் தான் அதை செய்ய வேண்டும். நீங்கள் தான் அதற்கு பொறுப்பாளிகள். ஆகவே வீட்டு காரியங்களை நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், அடுத்த வாரம் பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுகிறதை தவிர்த்து அதனதன் நேரங்களில் மிக கரிசனையோடு செய்கிறதற்கு நாம் தீவிரம் காட்ட வேண்டும். நம்முடைய குடும்ப அங்கத்தினர்கள் நம்மை நம்பி சார்ந்துதான் இருக்கின்றார்கள். நம்முடைய செயல்பாட்டில் தொய்வு ஏற்படுமானால் முழு குடும்பத்தையும் அது பாதித்துவிடும். இதில் நாம் எந்த அதிகாரிக்கும் கணக்கு வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு கணக்கு வைக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். குடும்பத்தை தேவன் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கின்றார். ஆகவே அவர் கணக்கு கேட்பார், நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆகவே சோம்பலுள்ளவர்களாய் காணப்படாமல் வீட்டு காரியங்களின் மேல் மிக ஜாக்கிரதையோடு கண்ணோக்கமாயிருந்து அதனதின் நேரங்களில் அந்தந்த காரியங்களை செய்கிறதற்கு ஜாக்கிரதையாயிருப்போம். ஆசீர்வாதமான குடும்ப வாழ்க்கை வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற குடும்பத்திற்காக, அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்தந்த காரியங்களை அதனதின் வேளைகளில் சரியாக மிக நேர்த்தியாக செய்கிறதற்கு எங்களுக்கு ஜாக்கிரதையுள்ள மனதை தாரும். பல நேரங்களிலும் எங்கள் சோம்பலின் நிமித்தமாக அவைகளை தள்ளி போட்டு கொண்டிருக்கின்ற நிலை மாறட்டும் என்று ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் விரும்புகின்ற ஒரு குடும்ப வாழ்க்கையும் நிர்வாகமும் எங்களுக்கு தந்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.